உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, நம்ம தினமும் வந்துட்டு ஓரளவு சாப்பிட்றோம் பார்த்திங்களா, அதில் ஒரு கைப்பிடி சாதம் வந்துட்டு காக்காய்க்கோ குருவிக்கோ வச்சோம்னா ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து உழைக்கிறோம், கஷ்டப்படுறோம், சாப்பிட்றோம், செய்கிறோம். ஆனால் அந்த காகம் பறவைக்கெல்லாம் நம்ம வைக்கிறது தாங்க சாதம். அது நம்ம வைக்கிறோம் அப்படின்னும்போது நம்மளுக்கு வந்து பாவமாக புண்ணியமாலாம் நம்மளுக்கு தெரியாது. ஆனால் நம்மளை நம்பி ஒரு ஜீவன் இருக்குதுன்னு எனக்கு வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் தெரியும். நான் வந்து இந்த வீட்டுக்கு வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஆனால் நான் வந்துட்டு கொஞ்ச நாளாக தான், இப்போ ஒரு ஒரு வருஷமாக தான் நான் சாதம் வச்சிட்டு இருக்கேன். நான் எப்படாவது கொண்டு போய் வைப்பேன். ஆனால் இப்போ இதெல்லாம் எதிர்பார்க்குதுங்க, என்னைய வந்து எதிர்பார்த்து சாதம் வந்து கேட்குற மாதிரி கேட்குது. ஆனால் சா சும்மா சொல்லக்கூடாதுங்க, சாதம்லாம் சாப்பிடவே சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு தேவையானது என்னன்னு கேட்டிங்கன்னா காரா பூந்தி தான், மிச்சர் காரா பூந்தி. சாதமோ இட்லியோ தோசையோ சப்பாத்தியோ எதை கொண்டுட்டு போய் பிச்சு வச்சாலும் அவங்க சாப்பிடவே மாட்டாங்க. இந்த காரா பூந்தி தான் வாங்கி வச்சா அவங்க நல்லா சாப்பிடுவாங்க. ஒரு காகம் ரெண்டு காகமாக தான் இருந்தது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. ஏதோ ஒரு காகம் ரெண்டு காகம் தான் அந்த மரத்தில் வந்து இருக்கும். ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா ஒரு இருபது முப்பது காகம் இருக்குது. குருவிங்க வந்து ஒரு ஒரு ஐம்பது குருவிக்கு மேலேயே இருக்குது இந்த மரத்தில் வாழுது. ஆனால் வந்துட்டு இங்கே வாழ்கிற குருவிங்க எல்லாமே இங்கே தான் இருக்குமானா இது இருக்காது. எல்லாம் அப்பப்போ அங்கங்கே போயிட்டு போயிட்டு வரும். எனக்கு வந்துட்டு இந்த குருவிங்க வந்துட்டு இவ்வளோ ஒரு டேலண்ட்டாக இருக்குது அப்படின்னு எனக்கு இப்போ தான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன் அப்படின்னா இந்த காகமெல்லாம் சேர்ந்து நான் சாப்பாடு வைக்கலைன்னா அது என்ன கற்று கத்தும் தெரியுங்களா? நான் உள்ளே இருந்தாலே அதை வச்சுட்டு இந்த கற்று கத்துது பாருங்கள், உள்ளாரையே இருக்க முடியாது. சாதம் இல்லைன்னா இந்த காரா பூந்தி எடுத்துகிட்டு வந்து வச்சிருவேன். சாதம் கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. நானும் எத்தனையோ தடவை வச்சு பார்த்துட்டேன். எனக்கு சாதம் வேணாம், எனக்கு காரா பூந்தி தான் வேணும் அப்படின்றாங்க. ஏன் நாங்கள் வந்து இதுக்குன்னே வந்து செலவு பண்ணி வாங்கி வச்சிட்றது. அது பாருங்களேன் ஒன்று ஒன்றா எப்படி முழுங்குறாங்கன்ட்டு. எனக்கு பயம் ஒவ்வொரு டைமில் தொண்டை கிண்டை அடைச்சிக்குமா அப்படின்னு. ஏன்னா அதுங்க சாதாரணமாக முழுங்குது, ஒவ்வொன்றும் பெருசு பெருசாக இருக்குது. ஆனால் அது பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னடா இப்படி முழுங்குது. அதை உடச்சாவது வைக்கலான்னு பார்த்தாக்கா உடச்சி வச்சா சாப்பிட மாட்டேங்கிறாங்க, முழுசு முழுசாக வச்சா தான் சாப்பிட்றாங்க. அது எப்படி காரா பூந்தி போய் எப்படி உடச்சி வைக்கிறது? நானும் அந்த மாதிரி ரெண்டு மூணு வாட்டி சும்மா வந்து ஒரு கல்லில் அம்மியிலலாம் வச்சு நசுக்கி வச்சு பார்த்துட்டேன். ஆனால் இவங்க பண்ணுறது என்னென்னாக்கா அந்த மாதிரி தூளாக இருந்தால் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி முழுசு முழுசாக இருந்தால் எடுத்து அப்படியே முழுங்கிட்டு ஓடிடுறாங்க. காகத்துக்கெல்லாம் வந்து ஞாபக சக்தி அதிகம்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது நம்ம சாதம் வச்சோம் அப்படின்னாக்கா அதுங்க வந்து தன் குழந்தைங்களுக்கோ இல்லை சொந்தக்காரங்களுக்கோ அதுங்களுடைய இனத்துக்கும் வந்து சொல்லுமா, இந்த மாதிரி இந்த இடத்துல சாதம் வச்சாங்க அப்படின்னு. அப்படி தான் ஒரு ஒருத்தருக்கு வச்சதுனால தான் இப்போ இத்தனை பேரை கூட்டிகிட்டு வந்து சாப்பிட்றாங்கன்னு என்ன எனக்கு தோணுது.
எவ்வளவோ செலவு பண்ணுறோம். இந்த ஒரு சின்ன விஷயத்துக்காக நம்ம செலவு பண்ணுறது தப்பே இல்லைங்க. எங்கள் வீட்டுக்கு எத்தனை பேர் விருந்தாளிங்க, காலையில் ஏழு மணிலேருந்து எட்டு ஒம்பது மணி வரைக்கும் இப்படி தாங்க இருக்கும் எங்கள் வீட்டில். உங்கள் வீட்டில் குருவிங்க காக்காங்களாம் வர மாதிரி நீங்களும் பண்ணுங்கள். ஏன்னா குருவி காக்கா சத்தம் நம்மக்கிட்ட கேட்டுகிட்டே இருந்துச்சுன்னா செல்வம் அதிகரிக்கும்ன்ட்டு ஒரு ஐதீகம் இருக்குதாம். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா வீட்டில் வந்துட்டு குருவி கூடு கட்டும். அந்த கூடு கட்டும்போது யாரும் கலைக்க மாட்டாங்க. ஏன்னாக்கா குருவி கூடு கட்டினா நல்லது, குருவி வீட்டில் இருந்தால் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன தான் பிரச்சனையாக இருந்தாலும் அந்த கூடை வந்து கலைக்க மாட்டாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. நானும் கூட நிறைய பார்த்துருக்கேன். எங்கள் வீட்டு கிச்சன்லேயும் இன்னும் அந்த கூடு இருக்குது. நானும் கலைக்கலை, அப்படியே தான் வச்சுருக்கேன். ரெண்டு மூணு ட்ரிப்பு வந்துட்டு குட்டி போட்டு போட்டு அந்த பறவைங்கள்லாம் பறந்து போச்சு. இப்போ வந்துட்டு அந்த கூடு அப்படியே இருக்குது. நானும் கலைக்கலை. நீங்களும் அதே மாதிரி கலைக்காதீங்க. கூடு இருந்தாலும் கலைக்காதீங்க. ஒரு கைப்பிடி அளவு சாதம் வச்சு பாருங்கள். சாதம் சாப்பிட்லன்னா மிச்சரு கார பூந்தி வச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் காக்கா குருவிங்க டெய்லிக்கும் வரும். என்னுடைய வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்ச எல்லாருக்குமே நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, எனக்கு லைக் பண்ணுறீங்க. நான் என்ன சொல்கிறதுனே தெரியல இதுக்கு மேலே. Thank you. மறக்காமல் காலையில் எழுந்திரிச்ச உடனே ஒரு கைப்பிடி சாதம் காகத்துக்கு வச்சுருங்க, ரொம்ப நல்லது.